தொகுதி மறுசீரமைப்பின் போது தென் மாநிலங்களுக்கு எந்த அநீதியும் ஏற்படாது, இது எனது வாக்குறுதி என மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரனிடம் கேட்கலாம். ஜோ மகேஸ்வரன், இதுகுறித்து விரிவான தகவலை தெரிவியுங்கள்.
பராசக்தி, கேரள மாநிலம் கொச்சியிலே நடைபெறும் மனோரமா நியூஸ் கான்க்ளேவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கிற கருத்தரங்கிலே மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah பங்கேற்று பேசியிருக்கிறார். அந்த நிகழ்ச்சி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அவர் பங்கேற்று பேசுகையில தொகுதி மறு வரைமுறை என்கிற நடைமுறையால தென் மாநிலங்களுக்கு எந்த அநீதியும் ஏற்படாது, இது என்னுடைய வாக்குறுதி என்று மீண்டும் சொல்லியிருக்கார். ஏனென்றால் தொகுதி மறுவரை என்கிற பெயர்ல தமிழ்நாடு மற்றும் உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கான தொகுதிகளுடைய மக்களவை, நாடாளுமன்ற மக்களவை தொகுதியுடைய எண்ணிக்கை குறையும் என்று திமுக, காங்கிரஸ் போன்ற எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில இந்த குற்றச்சாட்டை சொல்லிட்டு வர சூழல்ல ஏற்கனவே தேர்தல் பிரச்சாரத்திலும் Amitshah விளக்கத்தை கொடுத்திருந்தார். இப்ப மீண்டும் உறுதிபட சொல்லியிருக்கார், வாக்காளர் தொகுதி மறுவரையறையில வந்து தென் மாநிலங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது, இது என்னுடைய வாக்குறுதி என்றும் சொல்லியிருக்கார். அது மட்டுமல்ல, பீகார்ல வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் பணிகள்ல எந்த முறைகேடுமே நடக்கல. ஆனா காங்கிரஸ் இந்த எஸ்ஐஆர் என்கிற சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து தேர்தல் ஆணையத்துல எந்த புகாரையும் சொல்லாம பொதுமக்களிடத்துல ஒரு குழப்பத்தை தொடர்ந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. ராகுல் காந்தி அதை தான் செஞ்சிட்டு இருக்காரு. அதே போல அதை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டுமல்ல, இன்னொரு விஷயம், மிக முக்கியமான விஷயம், தேசிய அளவில் இன்றைக்கு விவாதத்திற்கு உள்ளாயிருக்கிற ஒன்று, கடுமையான குற்றங்கள்ல கைதாகி சிறையில முப்பது நாட்கள் வரை ஒரு மத்திய மாநில அமைச்சர்களோ அல்லது முதலமைச்சர்கள் அல்லது பிரதமர் வரை ஒரு குற்ற கடுமையான குற்ற வழக்குல கைதாகி அவங்க அவங்க சிறையில இருந்தாங்க, முப்பது நாள் இருந்தாங்க அப்படின்னாக்கா முப்பது நாளுக்கு மேல இருக்கிறப்ப முப்பத்தி ஒன்னாவது நாள் அவர்களை பதவி நீக்கம் செய்யணும், அல்லது தானாகவே அந்த பதவி தகுதி இழப்பு என்பது பதவி இழப்பு என்பது ஏற்பட்டுவிடும் என்கிற ஒரு மசோதாவை தாக்கல் செய்து நாடாளுமன்றத்துடைய கூட்டுக்குழுவினுடைய விசாரணைக்கு அதை கொடுத்திருக்காங்க. அது குறித்தும் நாடு முழுவதும் இப்ப விவாதம் எழுந்திருக்க சூழல்ல அது குறித்தும் மீண்டும் அது நாடாளுமன்றத்திலுமே Amitshah விளக்கம் கொடுத்தார். இப்ப மீண்டும் இந்த இதுலயுமே வந்து உறுதிப்பட என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, இந்த ஜனநாயகத்தையும் அரசமைப்பு சட்டத்தையும் ரொம்ப காப்பாற்ற வேண்டும், அதுல அப்பழுக்கற்றவர்கள் அந்த பதவியில இருக்கணும், குற்ற வழக்குல கைதானால் பதவி பறிபோகுங்கிற இந்த மசோதா என்பது எதிர்கட்சிகளுக்கானது மட்டுமல்ல, அது பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு முதலமைச்சருக்கும் உண்டு, பிரதமருக்கும் அது பொருந்தும். நீங்க அண்மை கடந்த காலங்களில் பாக்குறப்ப சிறையில் அடைக்கப்பட்ட பிறகும் டெல்லியில முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு அரசாங்கத்தை நடத்தினார். அப்ப இது போன்ற ஒரு நிலை ஏற்படக்கூடாது என்பதற்காக தான் ஜனநாயகத்துல ஒழுக்கத்தை காப்பாற்றும் பொறுப்பு ஆளும் கட்சி மற்றும் எதிர்கட்சி ரெண்டுக்குமே இருக்கு. எனவே இந்த மசோதாவை பொறுத்த வரைக்கும் அனைத்து மசோ கட்சிகளுமே, பாஜக மட்டுமல்ல காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகளுமே இந்த தேசத்தினுடைய நலனை கருதி அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அப்பழுக்கற்ற தன்மையை காப்பாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில இந்த மசோதாவுக்கு அவர்கள் அனைவருமே ஆதரவு கொடுக்க வேண்டும். அந்த வகையில அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த திருத்தம் நூற்றி முப்பதாவது திருத்தம். அந்த திருத்தத்திற்கு ஆதரவு கொடுக்க வேண்டுமா இல்லையா என்பதை மக்களாகிய நீங்களே தீர்மானிங்கள் அப்படின்னு தெளிவுபட சொல்லியிருக்காரு. கேரளாவை பொறுத்த வரைக்கும் இடது முன்னணி அரசும் சரி காங்கிரசும் சரி மாறி மாறி ஆட்சி செய்தாலும் கூட தேச நலன் பார்க்க தேசிய தேசத்தினுடைய பாதுகாப்பு என்ற இடத்துல வந்து அவர்கள் சமரசம் செய்து விடுகிறார்கள். அப்ப எந்த காரணத்தை கொண்டும் தேச பாதுகாப்புல சமரசம் இல்லாத சமரசம் இல்லாத ஒரு அரசு அரசு அமைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு மாற்றம் மக்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கு. பாஜக கேரளாவில மிக வேகமாக வளர்ந்தும் வருகிறது என்று Amitshah குறிப்பிட்டு பேசியிருக்கார். பராக்.
விரிவான தகவலுக்கு நன்றி மகேஸ்வரன்.
नया एरा की शुरुआत करनी हो, चाहे देश को समृद्ध बनाना, हर क्षेत्र में लॉन्ग टर्म पॉलिसी और क्लियर पॉलिसी के युग की शुरुआत Narendra modi जी ने की है। और इसी के कारण एक ग्यारह साल का कालखंड पीछे मुड़ कर देखते हैं तो ग्यारह साल पहले देश की जनता के मन में एक सवाल था।